வணக்கம்ங்க. என் பேர் பார்த்தீங்க அப்படின்னா முத்துசாமி. நாங்கள் பார்த்தீங்கன்னா தி அக்ரி வேர்ல்டு மற்றும் நாணயம் ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர் கம்பெனி அப்படிங்கிற ஒரு நவீன விவசாய கருவிகள் விற்பனை மையம் நடத்திட்டு வரோம். எங்களோட மெயின் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொம்மனைப்புதூர், அதாவது ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பக்கத்தில் கொம்மனைப்புதூர் அப்படிங்கிற இடத்துல எங்களோட மெயின் ஆஃபீஸ் இருக்கு. இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர்ல மஞ்சள் வளாகத்தில் புதுசாக ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கள் கம்பெனியோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு தரமான நவீன விவசாய கருவிகளை மிக குறைந்த விலையில கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் எங்கள் கம்பெனியோட நோக்கம்ங்க. சரிங்க, நம்ம விவசாய கருவி விற்பனை நிலையத்தில் என்ன மாதிரியான நவீன விவசாய கருவிகளை நம்ம இப்போ விற்கிறோம், சேல்ஸ் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம்.
சரிங்க, நம்ம இப்போ இந்த மிஷினை பார்ப்போம். இந்த மிஷின் என்னன்னா இது பிரஷ் கட்டர்னு சொல்லுவோம். இந்த பிரஷ் கட்டர் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனமெல்லாம் அறுவடை பண்ணுறதுக்கு, களை வெட்டுறதுக்குலாம் யூஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா சைட் பேக் மாடல். இதில் இன்னொரு மாடல் இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா இது பேக் பேக் மாடல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பேக் பேக் மாடல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மாட்டு தீவனமெல்லாம் வந்து அறுவடை பண்ணுறதுக்கு, களை வெட்டுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் பார்க்க போகிறோம். இந்த மிஷின் என்ன அப்படின்னா செயின்ஸா. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம மரமெல்லாம் இருக்கக்கூடிய மரம் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு இன்ச்சு நீளம் இருக்குது. இதில் உங்களுக்கு இருபத்திரெண்டு இன்ச்சு நீளம் இருக்கக்கூடிய பிளேடு இருக்கிறதும் இருக்குது. ஸோ நம்ம அடுத்த மிஷின் அப்படியே வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த மிஷின் பார்ப்போம். இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிசான் கிராஃப்ட் பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா கிசான் கிராஃப்ட். கிசான் கிராஃப்ட்ல என்ன மாடல் அப்படின்னா கேகேஐசி த்ரீ ஃபிஃப்டி டி அப்படிங்கிற மாடல் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாடல். ஸோ இது மினி பவர் வீடர்னு சொல்லுவோம். இந்த மினி பவர் வீடர் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம களை வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பார் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இந்த பவர் வீடர் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஹெச்பி வரும் உங்களுக்கு. இது டீசல் இன்ஜின். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு அடி அகலத்தில் களை வெட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பிளேட் செட் உங்களுக்கு வரும். அதை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் ஃபிக்ஸ் மாட்டியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு அடி அகலத்தில் களை வெட்டக்கூடியதுக்காக நம்ம பண்ணக்கூடியது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு பிளேடு வச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி இன்னொரு பிளேடு இருக்கும் உங்களுக்கு, ரெண்டு சைடும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. இதை ரெண்டையும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றரை அடி அகலத்தில் நம்ம கம்மியான அளவில் நம்ம களை வெட்டுறதுக்காக இதை யூஸ் பண்ணுறோம். சரி, அடுத்த மிஷினை பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கிசான் கிராஃப்ட் தான். இதுவும் கேகேஐசி டூ ஹண்ட்ரட் பி அப்படின்னு சொல்லுவோம். இது இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின். உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஹெச்பி வரும். ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் இரநூறு சிசி வரும். ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஹெச்டிபி பம்ப் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது எதுக்காகனா இந்த மினி பவர் வீடர்லேயே மருந்து அடிச்சுக்கலாம். ஸோ இதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு அடி அகலத்தில் களை வெட்டிக்கலாம். உங்களுக்கு இந்த டிச்சர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பார் கட்டிக்கலாம். ஸோ இந்த டிச்சர் யூஸ் பண்ணி நம்ம பார் கட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி இதுலேயே மல்டி ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த மிஷின் நம்ம பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப் கட்டர் உங்களுக்கு. ஸோ இது வந்து basic fly wheel model chaff cutter அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இதுதான் பேசிக் சாப் கட்டரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டுக்கு தேவையான தீவனமெல்லாம் நறுக்கி போடுறதுக்காக பச்சை தட்டாக இருக்கட்டும் சரி, வர காஞ்சி போன சோளத்தட்டு எல்லாமே நறுக்கி போடுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இதில் நாங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி இருக்க மோட்டர் வந்து நாங்கள் இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு பிளேடு ஓடும் உங்களுக்கு இதில். ஸோ நம்ம இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பல்ரைசர் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பல்ரைசர் என்ன அப்படின்னா எங்கள் சாப்கட்லேயே இப்படி சைடில் ஒரு ஸ்டாண்டு வச்சு நாங்கள் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது எதுக்கு அப்படின்னா மாட்டுக்கு தேவையான அரிசி, சோளம், பருத்தி கொட்டை இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நம்ம அரைச்சி மாட்டுக்கு நம்ம ஓனாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த சாப்கட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சாப்கட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரி பல்ரைசர் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பல்ரைசர் பார்த்தீங்க அப்படின்னா சாப்கட்லேயே உங்களுக்கு சைடில் நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த பல்ரைசரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரை அண்ட் வெட்டு ரெண்டுமே அரைச்சிக்கலாம். அதாவது ஈரமானதும் அரைச்சிக்கலாம், ட்ரையான சோளம் அரிசி இது எல்லாமே அரைச்சிக்கலாம் இதில். சரி வாங்க நம்ம அடுத்த சாப்டரில் போய் பார்ப்போம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காம்பாக்ட் மாடல் ஹரிசாண்டல் டைப் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சாப் கட்ரு. ஸோ இந்த சாப் கட்டர் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா சைஸ் ஆக்குபேஷன் ரொம்ப உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு ஹெச்பி மோட்டர் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் நாலு ஸ்டாண்ட்லேயும் வீல் அட்டாச் பண்ணிருக்கோம். என்னன்னா இதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக நீங்கள் நகர்த்திட்டு போய்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக க்ளோஸ்டு டைப்பாக இருக்குது அப்படின்னால உள்ள ஏதாவது சப்போஸ் மாட்டிக்குது அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சேஞ்ச் ஓவர் மூலமாக உள்ள ஏதாவது சப்போஸ் சிக்கிக்கிச்சுனாலும் நீங்கள் அடிச்சுட்டு ரிவர்ஸ் எடுத்துக்கலாம். இதில் என்ன மிகப்பெரிய பெனிஃபிட் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நறுக்கக்கூடிய தீவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே இடத்துல கட்டாயி கொட்டி விழுகும். ஸோ அந்த பெரிய ஃப்ளைவீல் சாப் கட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னன்னா தீவனம் இறைக்கும். இந்த சாப் கட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தீவனம் இறைக்காது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ஹரிசாண்டல் டைப் சாப் கட்டரும் பண்ணுறோம். ஸோ நம்ம அந்த மாடலும் பார்ப்போம் வாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாடல் ஹரிசாண்டல் டைப் பண்ண போகிறோம் பண்ணுறோம். ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லை. ஸோ அந்த சாப் கட்டரை பொறுத்த வரைக்கும் அதில் நாலு பிளேடு வரும். இது வந்து ரெண்டு பிளேடு இருக்கக்கூடிய சாப் கட்டரு. ஸோ இதில் நாலு வீல் எதுவும் அட்டாச் பண்ண கிடையாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நம்ம தூக்கிட்டு தான் போகணும். அதே மாதிரி இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சேஞ்ச் வருது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கட்டிங் சைஸ் எல்லாமே ஒன்று தான். ஸோ இது ரெண்டு மாடல் இருக்குது அப்படிங்கிறக்காக இது நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அடுத்தது வாங்க அடுத்த மினி டில்லரை பற்றி நம்ம பார்க்க போவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா மினி டில்லரு. ஸோ இந்த மினி டில்லர் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு சிசி இந்த பிரஸ் கட்டர் இன்ஜின் அதே மாதிரி தான் இது செஞ்சிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜே டைப் பிளேடு வச்சு நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஸோ இது ஜஸ்ட் நம்ம கொஞ்சமாக ஒரு ஐம்பது சென்ட் அந்த மாதிரி இருக்கவங்க வாழைக்காட்டுக்கோ கரும்பு காட்டுக்கோ களை வெட்டிக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வாங்க நம்ம ட்ராலி பிரஸ் கட்டரை பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ராலி பிரஸ் கட்ரு. ஸோ நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி அந்த சைட் பேக் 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 பார்த்து பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் இது ஜஸ்ட் ட்ராலி வச்சு டயர் வச்சு ஃபிட் பண்ணிக்க ட்ராலி பிரஸ் கட்ரு. அந்த நம்ம நார்மலாக சைட் பேக்லையும் பேக் பேக்லையும் பண்ணக்கூடிய எல்லா அட்டாச்மெண்ட்டையும் நம்ம இந்த ட்ராலி பிரஸ் கட்லையும் நம்ம யூஸ் பண்ண முடியும். சரி வாங்க நம்ம அடுத்தது ஸ்ப்ரேயர் ஐட்டம் எல்லாம் போய் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா battery cum manual battery sprayer. So இதில் வந்து twelve volt eight amps battery இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் மேனுவல் ஆப்ரேட்ஸும் இருக்குது இதில். ஸோ சப்போஸ் இதில் உங்களுக்கு நீங்கள் வயலில் தோட்டத்தில் மருந்து அடிச்சிட்டு இருக்கீங்க, கடைசி ஒரு ரெண்டு டேங்க்கு பேட்டரி சார்ஜ் டவுன் ஆயிடுச்சு, நம்ம வீட்டில் போய் சார்ஜ் போட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இது அப்படியே மேனுவல் ஆப்ஷனும் இருக்குது, நீங்கள் அப்படியே மேனுவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி கம் மேனுவல் இருக்கிறது. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் வோல்ட் டுவெல் ஆம்ஸ் இருக்கக்கூடிய பேட்டரி ஸ்ப்ரேயர். இது ஒரு டைம் சார்ஜ் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நானூற்றி நாற்பத்தஞ்சு கேன் வரைக்கும் அடிக்கலாம். மினிமம் ஒரு எழுநூறு லிட்டர் வரைக்கும் இது அடிக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது இதுக்கு. ஸோ இது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது கிசான் கிராஃப்ட்ல K K K P S one six two அப்படிங்கிற மாடல் பண்றோம். இது நம்ம பவர் ஸ்ப்ரேயர் கன் ஸ்ப்ரேயர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பதினாலு லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி இருக்கும். இது ஒரு பதினஞ்சு அடி டு பதினெட்டு அடி வரைக்குமே லாங் போகக்கூடிய அளவுக்கு இதுக்கு திறன் இருக்கு. ஸோ இது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ச்சூன் அக்ரோ அப்படிங்கிற பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் கன் ஸ்ப்ரேயர் தான். இது டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபது லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி வரும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு C C two stroke engine. So இதே மாதிரி இதுவும் பதினெட்டு டு இருபது அடி வரைக்கும் ஹைட் போகிற அளவுக்கு ப்ரெஷர் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பவர் ஸ்ப்ரேயரு. நம்ம நார்மல் ஸ்டார்டிங்கில் வந்துக்கூடிய டைப் இதுதான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மிஸ்டாக போகிறக்காக, ரொம்ப லாங் போகாது, ஆனால் மிஸ்டாக போகிறக்காக இது யூஸ் பண்ணலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு பிராண்டு பவர் ஸ்ப்ரேயர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஹெச்டிபி பம்பு. ஸோ இந்த ஹெச்டிபி பம்பு என்னன்னா இங்கே இருக்கிறது உங்களுக்கு முப்பது எம்எம் ஹெச்டிபி பம்பு இங்கே வச்சிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு மோட்டரோ ஒரு இன்ஜின் வைக்கலாம், அல்லது நம்ம முதல்ல பார்த்த மாதிரி அந்த டில்லரில் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி வரைக்குமே லாங் ப்ரெஷர் வந்து உங்களுக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு ரெண்டு டெலிவரி டெலிவரி இருக்குது, ஒரு செக்ஷன் இருக்குது, ரெண்டு டெலிவரி இதில் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எர்த்தாகரு. இது எதுக்குன்னா நம்ம வந்து தென்னை மரம் இதெல்லாம் குழி போடுற, தென்னை மரம் வைக்கிறதுக்கு வாழை மரம் வைக்கிறதுக்கெல்லாம் குழி போடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தோரு சிசி நம்ம பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு இன்ச்சு பிட்டு, அந்த எழுபத்தோரு சிசி என்ஜினில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் இருக்கக்கூடிய பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரில்லிங் பிட்டு யூஸ் பண்ணலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடியில் ரெண்டு இன்ச்சில் இருந்து இருக்கு, ரெண்டு இன்ச்சில் இருந்து பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் இந்த ட்ரில்லிங் மிஷின் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை லிட்டர் ஸ்ப்ரேயர், அஞ்சு லிட்டர் ஸ்ப்ரேயர், அந்த மாதிரி பதினாறு லிட்டர் மேனுவல் ஸ்ப்ரேயர், இந்த மாதிரி எல்லா வகையான ஸ்ப்ரேயர் ஐட்டம் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார்டன் டூல்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஹெட்ஜ் சேர், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டாடா ப்ராடக்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே டாடா ப்ராடக்ட் தான். ஹெட்ஜ் சேர் பார்த்தீங்கன்னா hedge shear, pruning cutter, roll cutter, அந்த மாதிரி கார்டன் டூல்ஸ் எல்லாமே நம்ம Agriculture தேவையான machineries ப்ளஸ் கார்டன் டூல்ஸ் எல்லாமே பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முக்கியமாக நீங்கள் இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டாக எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணுறோம். எல்லா மிஷினரிஸ்க்கான ஸ்பேர்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கான சர்வீஸ் எல்லாமே நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் நீங்கள் மிஷினரிஸ் வாங்க போறீங்க அப்படின்னா நீங்கள் அதோட ப்ரைஸை நீங்கள் எப்பவுமே நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. நான் இங்கே மிஷின் வாங்கினது பிறகு அதுக்கான சர்வீஸ் உங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக நீங்கள் நம்ம எங்களோட நோக்கம் பொருள் விற்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு விவசாயிகளுக்கு தரமாக சர்வீஸ் லைஃப் லாங் எப்பவுமே நீங்கள் எங்ககிட்ட சர்வீஸ் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து இந்த பதிவு மூலமா என்னோட விவசாய நண்பர்களுக்கு நான் ஒன்று தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா இந்த பதிவை நான் பதிவிடுற நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த நாளில் இந்த வீடியோ இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மர்ஸ் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு சேனல்ல நான் ஒன்று ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதிவு அந்த பதிவு போட்ட வரைக்கும் தான் அந்த நான் கம்பெனியில் இருந்தேன். அடுத்து அந்த கம்பெனிக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அந்த கம்பெனியில் நான் இருக்கேன், நான் வந்து நல்ல ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்குறேன், பெஸ்ட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு நம்பி அந்த கம்பெனிக்கு போக வேணாம். ஏன்னா அந்த கம்பெனியில் நான் வீடியோ போட வரைக்கும் மட்டும்தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நாணயம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு உண்மையான விவசாய குழுவோட சேர்ந்த விவசாயிகளுக்கு தரமான விலை பொருளை மிக குறைந்த விலையில கொடுத்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் நான் கண்டிப்பாக பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்களோட கம்பெனியை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நாணயம் ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர் கம்பெனி லிமிடெட் அப்படிங்கிறத கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஒரு உண்மையான விவசாய குழு. இதுக்கு முன்னாடி நான் வந்து விவசாய குழுவில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த கம்பெனி எப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பல. ஏன்னா அந்த கம்பெனிக்கும் எனக்கும் இப்போ எந்த விதமான தொடர்பும் இல்லை. நான் அந்த கம்பெனியில தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் யாரும் அந்த கம்பெனிக்கு போக வேணாம். நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நாணயம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் மற்றும் தி அக்ரி வேர்ல்டு அப்படிங்கிற கம்பெனியில தான் நான் இருந்து இன்னைக்கு விவசாயிகளுக்கு தரமான பொருளை மிக குறைந்த விலையில கொடுத்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு வர்றோம். மேலும் எங்களோட நிறுவனத்தை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் சொல்றேன்.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு பத்தொம்போது நாற்பது. மற்றும் மேலும் ஒரு நம்பரை சொல்ல நோட் பண்ணிக்கங்க, அறுபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி முப்பத்தி மூணு. இந்த ரெண்டு தொலைபேசி எண்ணுக்கு கால் பண்ணீங்கனாலும் எப்போ கால் பண்ணாலும் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் அட்டன் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸாலும் சரி, எந்த சந்தேகமாக இருந்தாலும் உங்களுக்கு தெளிவுபடுத்துவாங்க. மேலும் உங்களோட எங்களோட நிறுவனத்தை தொடர்பு கொள்றதுக்கான முகவரி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. எங்களோட மெயின் ஆஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பக்கத்தில் கொம்மனைப்புதூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. Company name the Agri World and Nanayam Farmers Producer Company. மற்றும் ஒரு அலுவலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் MANJAL VALAGAM. இங்கே இன்னொரு ஆஃபீஸ் எங்களோட கிளை ஆஃபீஸ் இருக்கு. நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும் எங்களோட ரெண்டு ஆஃபீஸ், எந்த ஆஃபீஸ் வந்தீங்கனாலும் உங்களுக்கு எல்லா பொருளுமே இருக்கும். அதே மாதிரி எந்த சர்வீஸ் பண்ணுறதுனாலும் நீங்கள் ரெண்டு ஆஃபீஸும் தொடர்பு கொண்டு வரலாம். நன்றி.